தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவினர் வீடுகளில் அதிரடி சோதனை. அதிமுகவினர் வீடுகளில் அதிரடி சோதனை, எடப்பாடி பரபரப்பு. கரூர் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் அவர் மீது பிரகாஷ் என்பவர் தன்னுடைய நிலத்தை மோசடியாக எழுதி வாங்கி ஏமாற்றி விட்டதாக குற்றம் சாட்டினார். நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை ஏமாற்றி விட்டார் என்று காவல்துறையில் புகார் அளித்தார். காவல்துறை தேடுவதை அறிந்த எம் ஆர் பாஸ்கர் தலைமறைவாகிவிட்டார். மேலும் அவருடைய அதிமுக IT wing நிர்வாகி என்று கூறப்படுகிற கவினும் தலைமறைவாகிவிட்டார். மேலும் தற்பொழுது எம் ஆர் விஜயபாஸ்கர் ஆதரவாளர்கள் அவர்களுடைய வீடுகளில் காவல்துறையினர் தற்பொழுது இன்று காலை முதல் சோதனை நடத்தி வருகின்றனர். எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாகிவிட்டார். அவருடைய ஆதரவாளர் கவினும் தலைமறைவாகிவிட்டார். தற்பொழுது காவல்துறையினர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு நெருக்கமானவர்கள், அதிமுகவினர் ஆகியோர் வீடுகளில் இன்று காலை முதல் அதிரடி சோதனை நடத்தி வருகின்றனர். இதனால் அதிமுக வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமியும் பரபரப்படைந்துள்ளார்.